எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரியா ஷெரார். Welcome to அன்புடன் பிரியா யூடியூப் சேனல்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்றதை பற்றி தான் ரெசிபியில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போடுவாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி போடுவேன்றதை உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மாங்காய் நல்லா புளிப்பான மாங்காவாக பார்த்து நம்ம வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துடணும். தண்ணி படாமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு அழகாக கட் பண்ணிக்கணும். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த சாஸ்லாம் அந்த ஊறுகாவில் நல்லா ஊறும். உப்பு, அந்த காரம் அது எல்லாமே நல்லா இறங்கும். பெரிய பெரிய துண்டாக போட்டோம்னா அந்த அளவுக்கு அந்த காரம் உப்பு இதெல்லாம் வந்து இறங்காது. சிலருக்கு அந்த மாடல் பிடிக்கும், சிலருக்கு சின்ன சின்னதாக செய்கிறது பிடிக்கும். என்னோடய ஸ்டைலு இது. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. எங்கள் அம்மாவோடைய ரெசிபி இது. நிறைய பேர் இந்த மாதிரி மாடல் செஞ்சுருப்பீங்க. செய்யாதவங்க இந்த மாடல் பிடிச்சிருந்ததுன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மாங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு கார மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து இது 1 கிலோ மாங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் கார மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணான்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் உப்பு. அதுக்கப்புறம் ஒரு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அனல் வந்து பார்த்திங்கனாக்கா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாணல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி 200 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் இந்த மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவில் இந்த பொடி பண்ண தூள் எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா எல்லாமே ஃபுல்லாக மாங்காய் ஃபுல்லாக எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சதுக்கப்புறம் ஒரு வாணலில் சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா நம்ம கடுகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு அந்த கடுகு நல்லா பொரிஞ்சு உடனே அடுத்தது நம்ம செஞ்சு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த கலவையில் இந்த எண்ணெய் காய்ச்சியில் நம்ம அந்த மாங்காய் ஊறுகாய் மேலே போடலாம். இல்லை அந்த மாங்காய் ஊறுகாவை அப்படியே எடுத்து அந்த வாணலில் கூட போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பம். போட்டுட்டு இந்த ஊறுகாவை எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா நிறுத்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கிளறிட்டு ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு நம்ம ஒரு 10லேருந்து ஒரு மந்த் வரைக்கும் வச்சுக்கலாம். அவ்வளோ நாள் நமக்கு இருக்காது, நம்ம காலி பண்ணிவிடுவோம். 10 டேஸுக்கு நம்ம வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். தயிர் சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். இவன் இருந்தால் தயிர் சாதம் சூப்பராக பசங்களுக்கு பிள்ளைங்க கூட சாப்பிட்லாம். ஊறுகாய் வந்து நிறைய சாப்பிடக்கூடாது, ஆனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுத்தாதீங்க. அதே மாதிரி ஐபிபி இருக்கிறவங்க ஊறுகாய் சாப்பிடக்கூடாது அதிகமாக. ஸோ கொஞ்சமாக சாப்பிட்டு டேஸ்ட்டுக்கு சும்மா என்றைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிடலாம், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.